மகாபாரத போர் இருக்கும்போது அந்த போர்க்காலத்தில் குருஷேஸ்திரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு வீரன் அங்கேயும் இங்கேயும் போயிட்டே வந்துக்கிட்டே இருக்கார் அதை பார்த்து கிருஷ்ண பரமாத்மா ஒரு சந்தேகத்துடன் அந்த போர் வீரரை பா நீ யாருப்பா எதுக்கு நீ இங்கேருந்து அங்கே போகிற பாண்டவர்கள் இருந்து கௌரவர் பக்கம் போகிற இப்படி போயிட்டு போயிட்டு வர்றேன் நீ யார் அப்படின்னு நான் வந்து எல்லா கலையிலையும் சிறந்து விளங்குகிற ஒரு போர் வீரன் அப்படின்னு சொல்கிறார் மூணு அதில் அவர் வந்து ஒரு மூணு அம்பு வச்சுட்டு வில்லு வச்சுருக்காரு சரி நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு எங்கிட்ட இருக்கிற இந்த மூணு அம்பு இருக்குது ஒன்று வந்து பாண்டவரை கொள்றதுக்கு ஒன்று வந்து கௌரவரை கொள்றதுக்கு ஒன்று வந்து கிருஷ்ணனர் கொள்றதுக்கு இவர் தான் கிருஷ்ணங்கிறது அவருக்கு தெரியல கிருஷ்ணரை கொள்றதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உடனே கிருஷ்ணன் திச்சுக்கிட்டேன் ஆகா இந்த மூணு பேரும் கொள்றதுக்கு தான் இந்த மூணு அம்பு வச்சிருக்கியா சரி நீ தான் வீரங்கிறது நான் எப்படி நம்புறது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மோ அந்த வீரனை பார்த்து கேட்குறாரு உடனே நான் அந்த ஒரு அம்பை வச்சு அது ஒரு கிலோ அந்த மரக்கலை அதில் நான் அம்பை வீசுகிறேன்னா அந்த மரத்தில் இருக்கிற அத்தனை இலையிலையும் கீழே விழுந்துடும் அது வச்சு என்னை நம்புவேன் ஆ சரி நீ அப்போது வந்து அந்த அம்பை விடு அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர் உடனே அந்த அம்பை உடனே கிருஷ்ண பரமாத்மா சரி உன்னுடைய உண்மையிலே வீரத்தை நம்ம சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு இலையை அப்படியே தன்னுடைய சக்தியால் இழுத்து தன் காலுக்கடியில் வச்சிடுறாரு ஒரு அஞ்சு இலையை மட்டும் எடுத்து அந்த வீரன் பார்க்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் எடுத்து அடியில் வச்சிடறாரு காலுக்கு அடியில் அந்த அம்பை விட்டோடனே மரத்தில் இருக்கிற அத்தனை இலையும் விழுந்துடுது அந்த வீரன் ஒரே ஒரு அம்பு தான் மரத்து மேலே விடுறான் உடனே மரத்தில் இருக்கிற அத்தனை பச்சை இலையும் கீழே விழுந்துருது விழுந்துட்டு அப்படியே திரும்பி வந்து கிருஷ்ண கால் கடியில் அஞ்சு இலை எடுத்து வச்சார் அங்கேயும் வந்து கிருஷ்ண காலை குத்திட்டு ரத்தம் வருது உடனே அந்த இலை அங்கே இருக்கிற அஞ்சு இலையை எடுத்துறாரு உடனே கிருஷ்ணவர்மத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்தி வரைஞ்ச வீரனா சரி நீ இப்போ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நீ உண்மையிலே போர் வீரன் தான் நான் ஒத்துக்கிறேன் நீ எதுக்கு இப்போ வந்திருக்க அப்படின்னு அப்படின்னு கேட்குறாரு ஆனால் அவருக்கு வந்து கிருஷ்ணன் தெரியல ஏதோ யாரோ போர் வீரர் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிட்டு அந்த போர் வீரர் கேட்குறாரு உடனே அவர் சொல்கிறாரு நான் வந்து எப்போவுமே ஜெயிக்கிறவங்க பக்கத்தில் நான் இருக்க மாட்டேன் என்னுடைய திறமையை காட்டணும்னா யார் தோக்குறாங்களோ அவங்க பக்கம்தான் நான் போவேன் அது பாண்டவர்களாக இருந்தாலும் சொல்லிதான் கௌரவங்கள் இருந்தாலும் சொல்லிதான் யார் தோற்று போகிறாங்களோ அவங்க பக்கம்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறார் இது நான் அது ஒரு புதியது இந்த போரே முடியணும்னு நினச்சா இவன் முடிக்க விட மாட்டான் பல இந்த வீரன் அப்படி உண்மையிலேயே போர் வீரன் தான் நல்ல தலை சிற சிறந்தவன் தான் இப்போ வந்து அவன் பாண்டவர்கள் தோக்க போகிறாங்கன்னா இங்கே வந்துட்டு அவ அவன் உடனே என்ன செய்வான் கௌரவர் பக்கம் போவான் கௌரவர் தோக்க ஆரம்பித்தா அங்கே போவான் அங்கேருந்து இங்கே வருவான் இப்படியே தான் இந்த போருக்கு முடிவே இருக்காது இவனால் பெரிய குழப்பம் ஏற்பட்டுருமே இப்போ என்ன பண்ணுறது ஆனால் உண்மையிலே ஒரு தகுதி வாய்ந்த வீரம்தான் ஆனா ஆனால் திடமான மனசு இல்லாதவன் அதாவது ஒரு ஸ்டெடியாக ஒரு முடிவு எடுக்க முடியாதனால எவ்வளோங்க எவ்வளோ குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா ஒரு நிமிஷம் நினைக்கிறார் சரி இதை எப்படி தவிர்க்கிறது ஏன்னா இவனை விட்டோம்னா பாண்டவர் தோக்கிற மாதிரி இருந்தால் உடனே இந்த சைடு இந்த சைடு வந்து அவங்களும் தோக்கடிப்பான் உடனே நம்ம கௌரவருக்கு துவக்கிற மாதிரி இருந்தா அந்த சைடு போயிட்டு இவங்களை துவக்க இப்படியே மாறி மாறி நடந்துருக்குமே தவிர இந்த மகாபாரத போருக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடுமே சரி இதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீரா அப்படின்னு கூப்பிட்றாரு கூப்பிட்டு தன்னுடைய முழு உருவத்தையும் காட்டுறாரு ஆக நீங்க கிருஷ்ண பரமாத்மாவா எனக்கே தெரியாது உங்களையே நான் கொள்றதுக்கு நான் பேசுகிறேனே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் சரி நீ ஒன் நீ உண்மையிலே போர் இவரம் தான் நான் ஒத்துக்கிட்டேன் இல்லைன்னு சொல்லலை ஆனால் எனக்கு நீ உதவி ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஐயோ உங்களுக்கே உதவியாக சொல்லுங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை கட்டளை ஏற்று நான் உடனே செய்கிறேன் என்னால் எல்லாமே செய்ய முடியும் அப்போ வந்து அகந்தையாக பேசுகிறோம் என்னால் எல்லாமே செய்ய முடியும் அவ்வளோது போர் பயிற்சியெல்லாம் நான் சிறந்தவேன் அதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுறேன் உடனே எனக்கு வந்து இந்த பாரத போர் முடியறதுக்கு ஒருத்தன் தடையா இருக்கான் ஒன்று வந்து தூக்கணும் யாராவது ஒருத்தர் தூக்கணும் யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும் அதை இல்லாமல் ரெண்டு பேருமே சமமாக போகிற மாதிரி எந்தந்த பாரதப்பூருக்கு முடிவே இருக்காது இதனால எவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க வீரர்கள்லாம் எத்தனை எல்லாம் பெண்கள் வந்து விதையாக வராங்க இது முடிவுக்கு வராமல் செய்கிறதுக்கு ஒருத்தவன் இருக்கான் தடையா அவனே நீ வந்து அவன் தலையை வந்து கொய்து எனக்கு கொண்டாந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார் உடனே அவனுக்கு வந்து சரி அப்படியா யார் சொல்லுங்கள் எங்கே இருக்கான்னு சொல்லுங்க தோய எதிரில் தான் நிற்கிறான் அப்படின்னு சொல்லிடுறேன் என்ன கடவுள் நீங்கள் என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் ஆமாம் நீ வந்து என்ன சொன்ன ஒன்று வந்து நான் பாண்டவர் பக்கம் இருக்கிறேன் நியாயமாக இருக்கிறாங்க அவங்க பக்கம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைன்னா துரியோதனை கெட்டவனாக அந்த கூட நான் அவன் பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம் நீ வந்து உண்மையிலே பெரிய சிறந்த போரி விர்தான் நீ எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் கண்டிப்பாக ஜெயிக்கும் ஆனால் எதிர் பக்கம் வந்து தூத்து போவாங்க உடனே அங்கேருந்து இங்கே வருவேன் சரி இருந்துட்டு நீ போடுவேன் நீ இந்த பக்கம் உள்ள ஜெயிப்பாங்க உடனே நீ என்ன பண்ணுவேன் கௌரவ பக்கம் போவேன் இப்படியே மாறி மாறி போனால் இந்த பாரத போருக்கு இந்த மா குருஷேஸ்திர போருக்கு முடிவே இருக்காது அப்போது வந்து எத்தனை பேர் வீரர்கள் சாக போகிறாங்கன்னு தெரியாது அதனால் உன்னுடைய தலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேன் அதனால் நான் கண்டிப்பாக என் தலையை கொய்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன் ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னு சொல்லணும் இந்த போர் முடிகிற வரைக்கும் நான் அந்த என் கண்ணுக்கு பார்க்குற சக்தி அதாவது இந்த போர் நடந்துகிட்ருக்கும்போது இந்த போர் எப்படி நடக்குது யார் யார் இது பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குற சக்தியை வந்து என் கண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுற சரி நீ வந்து ஒன்று தலையை கொய்தா கூட நான் உன்னை ஓரமாக வச்சுடுறேன் நீ வந்து உன் கண்ணால் பார்க்குற சக்தியை உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தலையை ஓரமாக வச்சுடுறாரு அந்த பாரதப்பூர் முடிகிற வரைக்கும் அந்த வீரன் பார்க்குறான் அவருக்கே கிருஷ்ணருக்கு கஷ்டமாக இருக்குது இப்படி ஒரு பெரிய வீரனை ஒரு திட மனது இல்லாத ஒரு திட முடிவு எடுக்க முடியாத ஒரு ஆளால் எந்த எல்லா குழப்பமும் வந்துடும் அப்படிங்கிறது தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு சொல்கிற மாதிரி மகாபாரதத்தில் இப்படி ஒரு விதவ உபயோதத்தை சொல்கிறார் அதாவது திடம் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் சொல்கிறான் அவன் எவ்வளோ பெரிய தர்மசாலியா இருந்தாலும் சரியான முடிவு எடுக்க தெரியாத ஒருத்தனால பிரச்சனை தான் வரும் அவனால் எந்த பலனும் பலனும் கிடையாது அவனால் இடங்கள் தான் வருமே தவிர அதனால் எந்த அவனை நம்பி நம்ம ஏமாறக்கூடாது அதனால் திடமான முடிவு எடுக்க தெரியாத ஒருத்தனால் கண்டிப்பாக நம்ம வந்து லாபமே கிடையாது நமக்கு நஷ்டம்தான் அவனை வந்து நம்ம தவிர்த்து அந்தாடை போகிறது தான் நல்லது அதனால் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும் எவ்வளோ பெரிய திறமையான ஆளாக இருக்கட்டும் எல்லாமே தெரியட்டும் ஆனால் திடமான முடிவு எடுக்க தெரியாத ஒரு ஆளால் யாருக்குமே இடைஞ்சல் தானே தவிர நன்மை கிடையவே கிடையாது அதை வந்து இந்த மகாபாரத போர் மூலிமா உலக மக்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிற அதனால் திறமைங்கிறது முக்கியம் இல்லை திடமான முடிவு இதுதான் சரி இது தான் தப்பு இதுதான் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க தெரியாதனால அவனோட சேர்ந்து பயணிக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு குழப்பம் வந்து எந்த முடிவும் கிடைக்காது அதனால் இடங்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து அதுக்காக எல்லாரையும் தலையை வெட்டணும்னு அர்த்தம் கிடையாது அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம தவிர்த்து அந்த போகிறது தான் நல்லது இல்லைனா நம்மளையும் குழப்பி எந்த செயலும் செய்ய முடியாமல் பண்ணிவிடுவாங்க அதாவது மதியம் மேல் பூனை இருக்கிற மாதிரி அவங்க இந்த பக்கம் போகலாம் போவாங்க அந்த பக்கம் போவாங்களா இல்லை இந்த பக்கத்தை பற்றி சொல்லுவாங்களா அந்த பக்கத்து சொல்லுவாங்களா நம்மளே குழப்பி விட்டுருவாங்க அதனால் மாதிரி ஆள்களோட நம்ம சேர்ந்து இருக்கிறதும் நமக்கு ஆபத்து அவங்கள வந்து நம்ம தவிர்த்து வாழ்கிறது தான் மிகவும் நல்லது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த போர் வீரன் மூலியமாக இந்த உலக மக்களுக்கும் சொல்கிறேன் அதனால் நம்ம வந்து இது மாதிரி மதில் மேல் பனையாக சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு நபர் யாராக இருந்தாலும் நம்ம உறவாக இருந்தாலும் சொல்லி தான் நண்பராக இருந்தாலும் சொல்லி தான் அவங்களுடைய இணைஞ்சு நம்ம செயல்படுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்கள வந்து தவிர்த்து தான் நம்ம வந்து அது எவ்வளோ பெரிய நெருங்கி உறவாக இருந்தாலும் அவங்கள தவிர்த்து தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா மூலிமா இந்த மகாபாரத் மூலிமா நமக்கெல்லாம் சொல்கிறார் அதனால் நம்ம முடிவு எடுக்கும்போது நம்ம அது மாதிரி ஒரு தடமான முடிவு எடுக்க தெரியாத ஒரு ஆளோட யோசனையை கேட்டு நம்ம நடந்தோம்னா நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும் அதனால் எந்த லாபமும் கிடையாது நம்மளால் த செயல்படவும் முடியாது அப்படின் அதனால் முடிவெடுத்துட்டு அது மாதிரி திடமான முடிவு எடுக்க தெரியாத ஒரு ஆள் எவ்வளோ பெரிய திறமையான ஆளாக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம கண் எதுவும் கலந்து ஆலோசித்து எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அதனால் குழப்பந்தான் வரும் பிரச்சனை தான் வரும் அதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது அது மாதிரி ஆளெல்லாம் நம்ம தவிர்க்கிறது தான் முக்கியமானது தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார் இந்த வழக்கத்தை மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா இந்த மாதிரி குழப்பமான நம்மள விடையவங்க வந்து செயல் வந்து எதுவுமே சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் தெளிவான முடிவு எடுக்க தெரியாதவங்க எல்லாருமே திறமையாள இருந்தாலும் அவங்களும் ஒரு முட்டாள்தான் அப்படிங்கிறது தான் இந்த மகாபாரதம் மூலிமா விளக்கு